Hello all, welcome to sendhurinstitute. இன்றைக்கி நம்ம கிளாஸ் 3ல் 18 இன்ச் ஃப்ரேமில் எப்படி நாடா சுற்றுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது ரெண்டு ரிங் இருக்கும். இன்னர் ரிங் ஒன்று இருக்கும், அவுட்டர் ரிங் ஒன்று இருக்கும். வெளியில் இருக்க ரிங்கில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். நம்ம கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னர் ரிங்கு, ஓகேங்களா? இதில் தான் நம்ம வந்து இப்போ நாடா சுற்ற போகிறோம். இந்த நாடா எதுக்காக சுற்றுறோம் அப்படின்னா, கிளாத் நம்ம வந்து இதில் ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணும் போது டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதனால தான் நம்ம நாடா சுற்றி ஒர்க் பண்ணுறோம், ஓகேங்களா? இப்போ இந்த இன்னர் ரிங்கில் தான் நம்ம நாடா சுற்ற போகிறோம். இந்த மாதிரி பட்டை நாடா வாங்கிக்கோங்க. நாடா அப்படின்னா நிறைய டைப் கிடைக்கிது. இது பட்டை நாடா வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி க்ளூ வாங்கிக்கோங்க. இது நார்மலாக ஃபேப்ரிக் க்ளூ தான், இது ஸ்டோன் கொட்டுற க்ளூவு. இப்போ அவுட்டர் ரிங்லேயும் ஒரு சிலர் ஒட்டுவாங்க, இன்னர் ரிங்லேயும் ரெண்டு ரிங்லேயுமே ஒரு சிலர் ஒட்டுவாங்க. நமக்கு வந்து இன்னர் ரிங்கில் ஒட்டினா மட்டும் போதும், ஓகேங்களா? இந்த அளவுக்கு மட்டும் க்ளூ போட்டுக்கோங்க. க்ளூ போட்டுட்டு அந்த நாடாவை, அந்த பட்டை நாடா இருக்கு இல்லையா, இதை அப்படியே ஒட்ட வேண்டாம். இதை வந்து அப்படியே கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. கிராஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒட்டினீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிவிட்டு அந்த க்ளூ போட்டிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல இப்படி வச்சுக்கோங்க. நான் இப்போ வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க கிராஸாக, அப்போ தான் உங்களுக்கு சுற்றுறதுக்கு நல்லாயிருக்கும், ஓகேவா? இது கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா அந்த மேலே இருக்கு இல்லையா, அந்த நாடாவை நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு அப்படியே ஒரு ரொட்டேட். இப்படி பண்ணக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக வந்து சுற்றக்கூடாது, கிராஸாக சுற்றணும். ஸ்ட்ரெயிட்டாக சுற்றுனிங்கன்னா மேலே இருக்கிற ஃப்ரேம் வந்து உட்காராது மறுபடியும் மேலே, ஓகேங்களா? இந்த மாதிரி கிராஸாக சுற்றிக்கோங்க. மேலே அந்த ஃபஸ்ட்டு இருக்கிற கையை விரலை எடுக்காமல் மேலே ஃபஸ்ட்டு அழுத்தி பிடிச்சிட்டு இப்படி சுற்றி சுற்றி அந்த ரோலை வந்து வெளியே விட்டு விட்டு வெளியே எடுக்கணும், ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் சுருண்டுக்கும், நம்ம தான் அதை திருப்பி விட்டு நல்லா இப்படி ஃப்ளாட்டாக சுற்றணும். இந்த மாதிரி சுற்றக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போகக்கூடாது, இப்படி கிராஸாக கொண்டு போகணும். ஒரு நாடாக்கு மேலே வந்து இன்னொரு நாடாவை வைக்கக்கூடாது, கீழே கீழே வைக்கணும். இப்படி வைக்கக்கூடாது, சைடாக கிராஸாக இப்படி கொண்டு போயிட்டு இப்படி தான் வைக்கணும், ஓகேங்களா? ஒவ்வொரு தடவையும் நம்ம சுற்றும் போது இந்த பெரிய நாடா வந்து அந்த உள்ள சர்க்கிள்குள்ளே விட்டு விட்டு வெளியே எடுக்கணும். ஃபஸ்ட்டு இது ஒன் டைம் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது ஒரு ரவுண்டு மட்டும் சுற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எப்பயுமே இந்த சர்க்கிள் வந்து இந்த ஃப்ரேமை வச்சுக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் அதை அப்படியே சுற்றி வெளியே விட்டு விட்டு எடுக்காமல் இது பண்ணிங்கன்னா சிக்கு போட்டுக்கும். நான் எப்படி வந்து ரோல் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் ரோல் பண்ணணும். இந்த ஃப்ரேம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் சுற்றணும். ஒரு நாடாக்கு கீழே இன்னொரு நாடா வச்சு வச்சு சுற்றணும், ஓகேங்களா?
நல்லா ஃபஸ்ட்டு இருக்கிறத வந்து நல்லா கையை அழுத்தி பிடிச்சிட்டு மறுபடியும் அடுத்தடுத்து வரதை வந்து கிராஸ் கிராஸாக வைக்கணும். இப்படி நேராக கொண்டு போகாமல் கிராஸாக கொண்டு போகணும். அதே மாதிரி கிராஸாக கொண்டு போகிறோம் அப்படின்ட்டு ஒரு நாடாக்கு மேலே இன்னொரு நாடாக வைக்கக்கூடாது. அது வந்து அந்த ஃப்ரேமையே நல்லா மொத்தம் பண்ணிடும். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அப்படியே எடுத்து நீங்கள் சுற்றிடுவீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு ஒன்று ஒன்றுமே நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுக்குறேன். ரொம்ப பொறுமையாக சுற்றணும். இப்போ இது ஃபுல்லாக நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு சொன்னது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து சுற்றிட்டேன். இந்த நாடா சுற்றுறது எப்படின்னு உங்களுக்கு நான் கிளியராக தான் சொல்லியிருக்கேன். தெரிலனாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ இது வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது வந்து லாஸ்ட்டு, ஓகேங்களா? இதையுமே நம்ம கிராஸாக தான் கட் பண்ணி ஒட்டணும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒட்டாமல் கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எப்படி கிராஸாக கட் பண்ணி ஒட்டினீங்களோ அதே மாதிரியே கிராஸாக கட் பண்ணி ஒட்டிடுங்க. இந்த க்ளூவே போடுங்க. B7000லாம் இதுக்கு செட் ஆகாது கண்டிப்பாக. க்ளூ போட்டு நல்லா ஒட்டிடுங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா அவுட்டர் ரிங்கை வந்து மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே அவுட்டர் ரிங்கை மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா இது நாடா சுற்றுனது வேஸ்ட் ஆகிடும், எல்லாமே கழண்டுக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். வெளியில் இருக்க அந்த ரோஸ் கலரில் இருக்க பாருங்கள், அது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த நாடா வந்து நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ ஸ்டாண்டு பார்க்கலாம். இது வந்து 18 இன்ச்சு ஸ்டாண்டு, ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்டாண்டை பார்த்திங்கன்னா இது மேலே தான் நம்ம வந்து ஃப்ரேமை வைக்க போகிறோம். இந்த ஸ்டாண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு லாஸ்ட் கிளாஸில் சொல்லியிருப்பேன். இப்போ நாடா வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது சொல்லிட்டேன், நாடா சுற்றுறது சொல்லிட்டேன். இப்போ அந்த ஃப்ரேமை வந்து நாடா சுற்றின ஃப்ரேமை வந்து எப்படி நம்ம ஸ்டாண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ சொன்ன வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே கிளியராக பொறுமையாக தான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம ஒட்டின நாடா வந்து ட்ரை ஆகிடுச்சு. அதுக்கு மேலே அந்த அவுட்டர் ரிங்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? டைட்டாக ஃபிக்ஸ் ஆகிக்கிச்சு. இது இவ்வளோதானா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். நெக்ஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு நான் 18 இன்ச் ஃப்ரேம் வந்து கிளாத் ஃபிக்ஸ் பண்ணி இதனுடைய அட்ஜஸ்ட்மெண்ட் நான் எல்லாமே சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த 18 இன்ச்சு ஸ்டாண்ட் இருக்குல்ல, இந்த ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது கால் எல்லாமே. அதுக்கு கீழே புஷ்ஷை நீங்கள் டைட் பண்ணிங்கன்னா போதும். ஓகேங்களா? நல்லா டைட் ஆகிக்கும். நான் உங்களுக்கு இப்போ சும்மா வச்சு காமிக்கிறதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஸ்டாண்டோட அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இந்த ஃப்ரேமோட அட்ஜஸ்ட்மெண்ட்டும் ஒரு பக்கமாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு சும்மா ஜஸ்ட்டு சொல்லி தான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு நான் கிளாத் ஃபிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லுவேன். ஓகேங்களா? இது வந்து 18 இன்ச் ஃப்ரேமு, 18 இன்ச்சு ஸ்டாண்டு, 18 inch ஃப்ரேமுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் எதுவுமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம்.
நீங்கள் நம்மளோட ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்களும் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா வெறும் 2 மந்த்துக்கு மட்டும்தான் இருக்கும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரீ கிளாஸ் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கும் சொல்லுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.